ஹலோ காய்ஸ், ஊரெல்லாம் சுற்றி வீடியோ போடுற, பட் ஆனால் ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஹோட்டலில் வீடியோவே போட மாட்டேற அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யதார்த்தமாக கேட்க நானும் பதார்த்தமாக ரிவ்யூ பண்ணிடலாம் அப்படின்னு அங்கே கிடைக்கிற பேசிக் ஒரு மூணு ஐட்டம் ஃபுட்டை மட்டும் ஒரு ஒரு நாள் ட்ரை பண்ணியிருந்தேன். இவங்க கிட்ட biryani, parotta and fried rice இது மூணுமே டெய்லி கிடைக்கும். சரி ஓகேன்னு ஃபஸ்ட்டு பரோட்டால தான் ட்ரை பண்ணேன். ஆக்சுவலி ஃப்ரெண்டு இங்கே ட்ரை பண்ண சொன்னது பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுட்டு ரொம்ப நல்லா இருக்கும், அதனால ட்ரை பண்ண சொன்னாங்க அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. ஆக்சுவலி இவங்க பரோட்டா கொடுக்குற சால்னா பார்த்தீங்கன்னா பரோட்டா கூடவே ஒட்டாது, பச்சை மிளகாத்தூள் வாசனை அப்படியே அடிக்கும். அண்ட் பிரியாணி கூட ஒரு சில நாள் பழைய பிரியாணி கொடுத்து நமக்கே விபூதி அடிச்சிருவாங்க. ஆனால் ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்கன்னா குறை சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல குவான்டிட்டியில் சிக்கன் பீஸ் கூட நிறைய போட்டு தருவாங்க. பட் ஆனால் என்ன ஒரு ட்விஸ்ட்னா நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று ட்ரை பண்ணும்போது இதுக்கு எல்லாமே ultta வா நடந்துடுச்சு. ஏன்னா நான் ட்ரை பண்ண அன்னைக்கு பரோட்டா கொடுத்த சால்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ திக்காக டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் அடுத்த நாளே பிரியாணி வாங்கி ட்ரை பண்ணால் அதுவும் ஆவி பறக்க பறக்க நல்லா வேற லெவலில் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த டேஸ்ட் அவங்க ரெகுலராக கொடுத்துருந்தா நானே அந்த கடைக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆயிருப்பேன். பட் ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டாடா கைஸ், பாய்.